கர்த்தர் நல்லவர். இந்த நேரத்தில் நான் அருமையான பாஸ்டர் டேவிட் அவங்க கையில் கொடுக்கிறேன். அவர்கள் தொடர்ந்து ஜெபத்தோடு நமக்கு இந்த பாடல் பிரதிஷ்டைக்கான அந்த காரியங்களை அப்படியே தொடர்ந்து நடத்துவார்கள். தேவ கிருபை நம்மை நிச்சயமாய் மூடிக்கொள்ளும். ஆமென், ஹல்லேலூயா. நாம் கரங்களை தட்டி அருமையான Pastor Davidsam Joyson அவர்களை வரவேற்போம்.
Jesus. Praise the Lord. Hallelujah. சந்தோஷமா இருக்கிறவங்க கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஹalleluya. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மகிழ்ச்சியான இந்த கூடுகையிலே உங்களோடு இணைந்திருப்பதை பாக்கியமாய் கருதுகிறேன். விசேஷமாய் Pastor Joseph Arulraj அவர்களுக்கு, குடும்பத்திற்கு கர்த்தர் கொடுத்த அழகான ஒரு பாடல் நன்றி உள்ளம் என்கிற ஒரு பாடலை இந்த நாளிலே வெளியிடும்படி நாம் எல்லாரும் கூடியிருக்கிறோம். ஆமென். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் தாம் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. எத்தனை பேர் ஆமென் என்று சொல்றீங்க? இந்த பாடல் வெளியிடுவது அதற்கு மிகப்பெரிய ஒரு சாட்சி. ஆமென். வந்தபோது பாஸ்டர் அந்த சாட்சியை சொன்னதை கேட்டபோது நான் கூட நினச்சேன், எதுக்கு இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு பாட்டு வெளியீட்டுக்காக அவர்கள் நடத்துகிறார்கள் என்று வந்து அவருடைய சாட்சியை கேட்ட பிறகுதான் அறிந்து கொண்டேன். அவன் பல தடைகளை தாண்டி, பல நெருக்கங்களை தாண்டி, பல கஷ்டங்களை தாண்டி, அவன் இந்த பாட்டு இன்றைக்கு பிறந்த பாட்டு கிடையாது. இந்த பாடல் பிறந்தது பல ஆண்டுகளுக்கு முன்பாக. ஆமென். கர்த்தர் அவர்கள் வாயிலே பாட வைத்து பல தடைகளை தாண்ட வைத்து இன்னைக்கு பாட்டை வெளியிட கர்த்தர் கிருபை செய்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். சில நேரத்தில் நாம் நினைக்கிறது நினச்ச நேரத்தில் சில காரியங்கள் நடக்காமல் இருக்கிறது நமக்கு கொஞ்சம் வேதனையாக இருக்கும். ஆனால் ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும், எல்லாம் என்னுடைய நினைவின்படி நடக்கிறதல்ல, இது கர்த்தருடைய நினைவின்படி நடக்கிறது. எத்தனை பேர் தைரியமாக சொல்ல முடியும், கர்த்தர் குறித்த காலத்தில் செய்வதே நமக்கு நன்மைன்னு சொல்கிறவங்க மாத்திரம் சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஒருவேளை பாஸ்டர் நினைத்த நாட்கள் இந்த பாடல் வெளியிட்டிருப்பார்களானால் இப்படி ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் எடுத்திருப்பாங்களான்னு தெரியலை. கர்த்தர் குறித்த நாளில் வெளியிடுறதுனால இப்படி ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன். இதில் ஒரு சாட்சியை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு சத்தியத்தை சொல்ல விரும்புகிறேன். தேவன் சில தாமதத்தை உங்களுக்கு அனுமதிப்பது உங்களை பல கண்களுக்கு முன்பாய் மகிமை உள்ள சாட்சியாய் நிறுத்துவதற்காக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. சில தாமதத்தை கர்த்தர் அனுமதிப்பது. ஆமென். நாம நினைச்சது நடக்காம, நாம் நினைச்ச நாளில் நடக்காமல் கர்த்தர் குறித்த நாள் சில நேரத்தில் அது நமக்கு தாமதம் போல தோன்றும். ஆனால் சில தாமதத்தை கர்த்தர் அனுமதித்து ஒன்றை செய்கிறார் என்றால், இந்த வார்த்தையை இதில் உட்கார்ந்து இருக்கும்போது ஆவியானவர் அப்படி இருதயத்தில் எழும்ப வைத்து கொண்டே இருந்தார். ஆமென். இத்தனை பேர் கூடியிருக்கிறீர்கள், ஒவ்வொருத்தரை கர்த்தர் ஒவ்வொரு பாதையில் நடத்துகிறார். ஏன் இதெல்லாம் உங்களை பார்க்க வைக்கிறார் என்றால், கர்த்தர் அனுமதிக்கிற தாமதம் உன்னை வெட்கப்படுத்துவதற்கல்ல, பல கண்களுக்கு முன்பாய் சாட்சியாக நிறுத்துவதற்காக. எத்தனை பேர் வலது கரத்தை உயர்த்தி சொல்ல முடியும்? உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததேதுவும் இல்லை.
உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை, இயேசுவால் கூடாத. அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மை. என் கூட தெரிந்தவர்கள் சொல்லுவீங்களா? அனுமதித்ததெல்லாம் என்னை நடத்தி வந்த, என்னை நடத்தின பாதைகளும் நன்மை. அதினதின் காலத்தில், அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையா எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையா எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவுமே. உண்மையா சொல்லுங்க பார்க்கலாம். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால். அவர் தாம் செய்ய நினைத்தது ஒன்று தடைபடாது. உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. இயேசுவா, இயேசுவால் கூடாது. ஒரு வார்த்தை, சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், சகலத்தையும் நீ உருவாக்கினீர், வார்த்தையாலே நீ உருவாக்கினீர். பாடுங்க பார்க்கலாம். சகலத்தையும் நீ உந்தன் வார்த்தையாலே நீ என் வாழ்விலும் நீர் வாக்கினால் சொன்னதை, என் வாழ்விலும் நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் இன்று நிறைவேற்றி நீ. என் வா வார்த்தையை கேட்க வைத்தவர் இன்று சுதந்திரிக்க வைத்துக் கொண்டிருக்கிறீரப்பா. கரத்தினால் நிறைவேற்றுவீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடா. நம்பி சொல்ல முடியுமா இந்த பகல் நேரத்துல? ஹல்லேலூயா. உங்க கைகள் ஒன்று கூட ஒன்று கூட மிஸ் ஆகாது. உனக்கு உரைக்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் நிறைவேறும்.
உம்மால் கூடாதது எதுவும் இல்லை, இயேசுவால் கூடாத. ஹல்லேலூயா. தாமதித்து செய்வது. கடந்த ஆண்டிலே பல இடத்திலே சொல்ல வைத்த ஒரு வார்த்தை, அதை சொல்லி நம்ம ஜெபித்து இந்த பாடலை முதலாவது வெளியிட போகிறோம். அதன் பிறகு கர்த்தருடைய வார்த்தை கேட்போம். ஆமென். சில காரியங்களை தேவன் யாருக்கு தாமதித்து செய்வார்னு பார்த்தீங்கன்னா, யார் அவரை ரொம்ப நம்புறாங்களோ இல்லை. ஆமென். ஆண்டவர் செய்த அற்புதத்தில் ஒரு அற்புதம் தான் மரித்தவனை உயிரோடு எழுப்புற அற்புதம் இல்லை. யவீரு மகளை உயிரோடு எழுப்புகிறார், விதவையின் பிள்ளையை உயிரோடு எழுப்புகிறார், லாசருவை உயிரோடு எழுப்புகிறார். ஆனால் யவீரு வீட்டில் செய்ததற்கும் லாசரு வீட்டில் செஞ்சதுக்கும் வித்தியாசம் இருக்கு. யவீரு யாருன்னே தெரியாது. யவீரு வீட்டுக்கு போகும்படியா எல்லாம் ஆண்டவர் அந்த வழி வந்தது. அவர் போகிற வழியில யவீரு பாதத்தை பிடிச்சிட்டார். எத்தனை பேர் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருப்பாங்க, யார் வீட்டுக்கு போகாத ஆண்டவர் யவீரு பாதத்தை பிடிச்சதுனால யாருன்னே தெரியாது. யவீர்ட்ட இதுவரை பழகுனதே கிடையாது. அவன் கூப்பிட்டான்னு சொன்ன உடனே உடனே புறப்பட்டார். இன்னும் மகள் மரிக்கவில்லை, வியாதியாக தான் இருக்கிறாள். ஆனாலும் ஆண்டவர் போயிட்டார். போற வழியிலே செய்தி வருது, மகள் மரித்து போனாள் என்ற செய்தி வந்ததும் ஆண்டவரா சொல்றார், பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாருன்னு உடனே போறார். வீட்டுக்குள்ள போறார், தொடுறார், எழுப்புறார். ஆனா மார்த்தாள் மரியாள் வீட்டு என்பது தேவனுக்கு தெரியாத வீடு கிடையாது. அவர் நேசிக்கிற குடும்பம். இல்ல? இந்த இடத்துலதான் வியாதியா இருக்கும் போதே இயேசுவுக்கு அறிவிக்கப்பட்ட, எப்படி யவீரு மகள் வியாதியா இருக்கும் போதே போய் சொன்னாரோ அப்படியே லாசரு வியாதியா இருக்கும் போதே இயேசுவுக்கு சொல்லப்படுது. யவீரு வீட்டுக்கு உடனே புறப்பட்டவர் இங்கே சொல்லப்படுகிறது, பின்னும் இரண்டு நாள் அங்கேயே. இதுதான் ஆண்டவர் யார் யார் வீட்டுக்கெல்லாமோ உடனே போய் அற்புதம் செய்றீங்களே, நீங்க நேசிக்கிற குடும்பம் இல்ல, உங்களுக்காக எல்லாவற்றையும் விட்டு பாதத்தில் அமர்ந்த மரியாளின் குடும்பம், உங்களுடைய சிநேகிதன். ஆமா, ஏன் ஆண்டவர் இவங்க வீட்டுக்கெல்லாம் தாமதிக்கிறீங்க? அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு பதில் சொல்லி விட்டிருந்தா கூட மார்த்தாள் மரியாளுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கும், கண்டிப்பா வருவார், எழுப்புவார். எந்த பதிலுமே வரல. சில நேரத்தில் இப்படிப்பட்ட பாதையில் நடக்கும்போது ஆண்டவர் சைலண்டாகவும் இருப்பார். பேசிட்டு இருந்தாலாவது நம்ம கொஞ்சம் ஒரே ஒரு வார்த்தையை இப்போ பேசியிருப்பார், அதுக்கப்புறம் நிறைவேறுவதில் சில நேரத்தில் சைலண்டாகவே இருப்பார். அப்படி சைலண்டாக இருக்கிறாருன்னா புரிஞ்சுக்கோங்க, சொன்னதை நிறைவேற்றிட்டார்னு அர்த்தம். அவன் சொன்னதை நிறைவேற்றிட்டார். ஏன் யவீர் வீட்டுக்கு உடனே செய்தவர் லாசர் வீட்டில் தாமதித்து செய்தார்? இந்த ரெண்டு வீட்டில் நடந்த அற்புதம் ஒன்றுதான், ஆனால் கர்த்தர் காண்பித்தது வித்தியாசம். யவீரு வீட்டில் நடந்தது அற்புதம், லாசர் வீட்டில் நடந்தது மகிமை.
அது என்ன அற்புதத்திற்கும் மகிமைக்குள்ள வித்தியாசம். யவீரு வீட்டுக்குள்ள போகும்போது ஆண்டவர் வீட்டுக்குள்ள இருந்த எல்லாரையும் முதல்ல வெளியில அனுப்பிட்டார். வெளியில அனுப்பிவிட்டு இப்ப பிள்ளை உயிரோடு எழுப்பிட்டு பெற்றோரை பார்த்து சொல்லுகிறார், இந்த விஷயத்தை நீங்க யார்கிட்டையும். அப்ப அந்த அந்த வீட்டுல நடந்த அற்புதம் யாருக்கு மட்டும்தான் ஆச்சரியம் தெரியுமா? அந்த வீட்டாருக்கு மட்டும்தான் ஆச்சரியம், வேற யாருக்கும் தெரியாது. அதனாலதான் மற்றவங்கள்ட்ட நான் சொல்றேன், அவள் மரிக்கவில்லை, அவள் நித்திரையா இருக்கு, தூங்கிட்டு இருக்கிறா. இப்ப பிள்ளை வெளியில வந்தாலும் எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அவர் தான் சொன்னாரு தூங்கிட்டு தான் இருக்கிறார். ஆனா லாசர் வீட்டுல அதுவும் எல்லா நம்பிக்கை இழந்து நான்காவது நாள் வரும்போது மார்த்தாள் மரியாள் வந்து கேட்கிறாங்க, ஆண்டவர் மூன்று நாள் ஆயிட்டே, நான் சார் நான்கு நாள் ஆயிட்டே நாருமே ஆண்டவரே. ஏன் இந்த வார்த்தையை சொல்றாங்கன்னா, யூதர்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, ஒருத்தங்க இறந்த பிறகு அவங்களுடைய ஆவி மூணு நாள் அந்த சரீரத்துக்கு மேலேயே சுத்திட்டு இருக்கோன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. மார்த்தாள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு முன்னாடி வந்திருந்தா கூட அந்த ஆவியை பிடிச்சி உள்ள, நம்ம நினைப்பெல்லாம் இப்படிதான், ஒரு நாளைக்கு முன்னாடி வந்திருந்தாலும் அது ஆண்டவர் ஏதாவது செஞ்சிருக்கலாம். இப்ப நாலு நாள் ஆயிட்டு ஆண்டவர் அந்த நம்பிக்கை எல்லாம் உடைக்க வச்சு, அதாவது இதுக்கு இதுல இனி ஒரு அற்புதம் நடக்கும் என்கிற நம்பிக்கை அற்று போக வச்சுட்டு தான் கர்த்தர் அங்க வரார். சில உள்ளத்துக்காக இந்த வார்த்தையை கர்த்தர் பேசிட்டு இருக்கிறார். சில அதாவது இது இனி என் லைஃப்ல நடக்காதுங்கிற நம்பிக்கை அற்று போக வச்சுட்டு கர்த்தர் வருவார். எத்தனை பேர் நம்புறீங்க? வருவார், <laughs> வருவார். வந்து யவீருட்ட சொன்ன வார்த்தை, பயப்படாத விசுவாசம் உள்ளவனாயிரு. மார்த்தாள்கிட்ட சொல்ற வார்த்தை, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்று. உனக்கு நடக்க போறது அற்புதம் கிடையாது, உனக்கு நடக்க போகிறது மகிமை. ஆமே. இங்கே லாசருவை உயிரோடு எழுப்பினது பைபிள் சொல்லுகிறது, யோவான் பதினொன்றிலும் பனிரெண்டிலும் இருக்கிறது. அங்கே ஜனங்கள் திரளாய் வந்தார்களாம். எதுக்கு தெரியுமா? இயேசுவை பார்க்க மாத்திரமல்ல, அவன் உயிரோடு எழுப்பின லாசருவின் நிமித்தமாய். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சில தாமதத்தை கர்த்தர் அனுமதித்தது எனக்கு நடக்க போறது அற்புதம் கிடையாது, எனக்கு நடக்க போகிறது மகிமை. அது நிமித்தம் அநேகர் கிறிஸ்துவை அறிந்து கொள்ள போகிறார்கள் என்கிற நம்பிக்கையுடையவர்கள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, அவர் சொன்னதை நிறைவேற்றுகிறவர். அருமையான பாடல். இந்த பாடலை கேட்டேன் ரெண்டு நாட்களாய். அந்த பாடலை தான் கேட்டேன். காலையிலேயும் அந்த பாடலை கேட்டுட்டு தான் புறப்பட்டு வந்தேன். அழகான பாடல். ஆமென். எல்லாரும் சேர்ந்து இந்த வருஷத்தின் இறுதி நாட்களிலே கர்த்தர் செய்த நன்மைகளை நன்றி உள்ளம் நிறைந்த இதயத்தோட ஆண்டவரை துதிக்கிற அழகான பாடலை பாஸ்டர் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆமென். இன்னும் சரியா எட்டு நிமிஷத்தில் அது ரிலீஸ் ஆக போகிறது. நாம் அதற்கு முன்பாய் செபிக்க போகிறோம். ஆமென். பயங்கரமான குழியிலிருந்து நம்மை தூக்கி எடுத்து கண்மேலே மேலே நிறுத்தி அவரை துதிக்கும் புது பாடலை நம்முடைய வாயிலே கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. நாம துதிக்கணுங்கிற ஏக்கம் நமக்குள்ள இருக்குமானால் எல்லாரையுமே கர்த்தர் பாட வைப்பார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். நான் பாட்டு ரிலீஸ் பண்ணோம், என்னுடைய ஃபஸ்ட்டு சாங் ரிலீஸ் ஆகும்போது நான் ஒரு பாட்டு எழுதுவேன், பாட்டு ரிலீஸ் பண்ணுவேன், இதெல்லாம் நான் நினச்சி கூட பார்த்தது கிடையாது. ஆமாம், எங்கள் அண்ணன் பாட்டு எழுதி அதுக்கு பிறகு அந்த டைம் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் ஒரு பாட்டு எழுதி போடுவேன், என்னுடைய பாடல் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், இதெல்லாம் வந்து நான் நினச்சி பார்க்குறேன். அதுக்குன்னு ஒரு ட்ராக்கில் கொண்டு போனார். அந்த ட்ராக்கில் கொண்டு போய் பாட வச்சார். ஆமாம், நாம் ஒழுங்காக பாடலைன்னா சில ட்ராக்கில் கொண்டு போவார், கொண்டு போய் பாட வைப்பார். ஆமாம், அந்த ட்ராக்கில் போகிறதுக்கு முன்னாடி பாடிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. கர்த்தர் அழகா, அதான் பாஸ்டர்கிட்ட சொன்னேன், இந்த பாட்டு சொன்னாங்க கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆச்சா பாஸ்டர், இருபது வருஷம் வெயிட் பண்ணீங்களே சில பாடுகளை. ஆமென், பாடல் பாடியே கடந்து வந்திருக்கிற ஊழியர்கள். ஆமென், இன்னைக்கு செய்தியில் அதுதான் வரும், யார் ரொம்ப பாடுறாங்களோ அவங்களுடைய பாடுகள்லாம் ஈஸியாக மாறிட்டே இருக்கும். ஆமென், பாடிட்டே நீங்கள் பா நடந்து பாருங்கள், உங்கள் பாடுகள் வந்து ஈஸியாக மாறிட்டே இருக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம எல்லாரும் எழுந்து நின்று இந்த பாடலுக்காக ஒரு வார்த்தை செபித்து, ஆமென், கர்த்தர் கொடுத்த பாடல் இவர்களுடைய மகிமைக்காக அல்ல, கர்த்தருடைய மகிமைக்காக. ஆமென், எல்லாரும் உங்க முடிந்தால் ரெண்டு கரங்களை உயர்த்த முடிந்தவர்கள் எல்லா ஊழியர்களும் என்னோடு கூட சேர்ந்து கர்த்தருக்கு மகிமையாய், ஆண்டவரே ஒன்றும் இல்லாத எங்களை தூக்கி எடுத்து, ஆண்டவர் இன்னைக்கு நாங்கள் பாடுறோன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான்ப்பா. எங்கள் வாயில துதிக்கிற சத்தம் வர்றதுன்னா காரணம் நீர் தான் ஆண்டவரே. பயங்கரமான குழியில் கிடந்தவர்கள் நாங்கள், பாட தகுதி இல்லாதவர்கள் நாங்கள் அப்பா. எங்களை தூக்கி எடுத்து ஆண்டவர் கண்மலை மேல் நிறுத்தி நான் எங்களை பாட வைப்பதற்காக நீர் கல்வாரியிலே பாடுபட்டீரே ஆண்டவரே. நாங்கள் உம்மை துதித்து பாடும்படியாக எங்களுக்கு அத்தனை பாடுகளையும் சகித்து எங்களை உம்முடைய சமூகத்திலே கிருபாசனத்தண்டிலே கொண்டு வந்து உம்மை துதிக்கிற பாடலை தந்த தெய்வமே, அருமையான உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த இந்த நல்ல பாடலுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். எல்லாரும் ஒரு சில நிமிடங்கள் உங்க ஸ்தோத்திர சத்தத்தை உயர்த்தி இந்த பாடலில் கிருபை உண்டாவதாக, இந்த பாடலில் கிருபை உண்டாவதாக. அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணாத தேவன், ஓ ஹல்லேலூயா, இந்த கல்லின் மேல் கிருபை உண்டாவதாக என்ற வார்த்தையின்படியே விசுவாசத்தோடு சொல்லி ஜெபிக்கிறோம். இன்று வெளியிடுகிற இந்த பாடலில் கிருபை உண்டாவதாக. இதை கேட்கிறவர்கள் கிருபையை அனுபவிப்பார்களாக, இதை பாடுகிறவர்கள் கிருபையில் வளருவார்களாக, இதை பாடி ஆராதிக்கிறவர்கள் கிருபை மேல கிருபை பெறுவார்களாக. குளோரா பாலா சந்தலா ராகபாலா தரியா. இந்த பாடலை பாடி துதிக்கும் போது பெரிய பர்வதங்கள் போல இருக்கிறவைகள் எல்லாம் நொறுங்குண்டு போவதாக என்று ஜெபிக்கிறேன். நொறுங்குண்டு போவதாக என்று ஜெபிக்கிறோம். நொறுங்குண்டு போவதாக என்று ஜெபிக்கிறோம். விசுவாசத்தினாலே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நன்றியுள்ளம் என்கிற இந்த பாடலை நாங்கள் சபையாய் ஊழியர்களாய் சேர்ந்து வெளியிடுகிறோம் ஆண்டவரே. அநேக ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு ஜனங்களுக்கு இந்த பாடல் மகிமையான சாட்சியாய் மாறுவதாக என்று ஜெபிக்கிறோம்.
குளோரா பாலா ஹந்தல ராகா பாலா ஷியாலத ரியாதரா லிம்ரா ஹந்தல ராகாதரா. தைரியத்தோடு சொல்ல முடியும், இது எங்களால் உண்டானது அல்ல. ஆமென். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு கடைசி வசனம் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி, நீரே இதை செய்தீரென்று, நீரே இதை செய்தீரென்று இந்த பகல் நேரத்தில் நாங்கள் சபையாய் சொல்லி ஆராதிக்கிறோம். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகட்டும் அப்பா. அருமையான பிள்ளைகளை இந்த காரியத்தில் பலப்படுத்தினீர், தகுதிப்படுத்தினீர், காரியங்களை வாய்க்க பண்ணினீர், பல தடைகளை உடைத்து இந்த நாளில் இந்த பாடல் வெளியிடப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை இந்த பாடலையும் சாட்சியாக நிறுத்தி வைத்திருப்பதற்காக நன்றி அப்பா. ஹல்லேலூயா. இது அநேகருக்கு ஆண்டவரே இதை கேட்கிற உள்ளங்கள் உயிரடைவதாக, அதிகமாய் உம்மை நன்றியோடு துதிக்கிற அனுபவங்கள் இந்த பாடல் மூலம் உண்டாவதாக. கருவில் இருந்து எங்களை கண்டெடுத்த தெய்வம் ஆண்டவர் கடைசி வரை நடத்த உண்மை உள்ளவர் என்கிற நம்பிக்கை உண்டாவதாக. விசுவாசத்தின் மேல விசுவாசம் இந்த பாடல் கொடுப்பதாக. உம்முடைய மகிமைக்காய் ஆயத்தம் பண்ணப்படுகிற அந்த அனுபவத்தை இந்த பாடல் கொடுப்பதாக. எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல, உம்முடைய நாமத்திற்கே மகிமை வர பண்ணும் என்று உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த பாடல் வெளியிட போகிற அந்த நேரத்தில் தானே ஆண்டவரே, அடியார்களுக்கும் சரி, இங்க இருக்கிற ஜனங்களுக்கும் சரி, இதை பார்க்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் சரி, ஒரு புதிய பலத்தை, ஒரு மகிழ்ச்சி உண்டாகட்டும். சமாதானம் இழந்து, சந்தோஷத்தை இழந்து, ஐயோ இந்த காரியத்தை நான் எப்படி கடக்க போகிறேனோ என்கிற கலக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் இந்த பாடல் ஆறுதலாகவும் ஆசீர்வாதமாகவும் மாறும்படியாய் உம்முடைய நாமத்திலே ஒரு விசை கூட பிதா குமாரன் பரிசுத்தாவியானுடைய நாமத்திலே இதை வாழ்த்தி ஆசீர்வதித்து வெளியிட போகிறோம். கர்த்தர் ஆளுகை செய்து நடத்துவீராக. நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். ஆமென். ஆளுகை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அப்படியே உட்கார்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த பாடலை நாம் கேட்போம். அதன் பிறகு ஆமென் கர்த்தர் மகிமை.
Nandri Ullam துதிப்பாடும், நன்றி கீதம் தினம் பாடும். அன்பின் தேவன் என்னை காத்தார், கண்மலை மேல் உயர்த்தி வைத்தார்.
Nandri Ullam துதிப்பாடும், நன்றி கீதம் தினம் பாடும். அன்பின் தேவன் என்னை காத்தார், கண்மலை மேல் உயர்த்தி வைத்தார்.
இதயம் நிறைந்த நன்றி பலிகள் ஏறெடுப்பே. காலமெல்லாம் அவர் பாதம் அமர்ந்து வாழ்ந்திருப்பே. இதயம் நிறைந்த நன்றி பலிகள் ஏறெடுப்பே. காலமெல்லாம் அவர் பாதம் அமர்ந்து வாழ்ந்திருப்பே. கருவில் தெரிந்து கொண்டார், தோளில் சுமந்து வந்தார்.
கருவில் தெரிந்து கொண்டார், தோளில் சுமந்து வந்தார்.
உலகமே என்னை வெறுத்த போது மார்பில் அணைத்துக் கொண்டார்.
உலகமே என்னை வெறுத்த போதும் மார்பில் அணைத்துக் கொண்டார்.
எனவே இதயம் நிறைந்த நன்றி பலிகள் ஏறெடுப்பே. காலமெல்லாம் அவர் பாதம் அமர்ந்து வாழ்ந்திருப்பே. இதயம் நிறைந்த நன்றி பலிகள் ஏறெடுப்பே. காலமெல்லாம் அவர் பாதம் அமர்ந்து வாழ்ந்திருப்பே.
கிருபை எனக்கு தந்தார், சிறகால் மூடிக்கொண்டார்.
கிருபை எனக்கு தந்தார், சிறகால் மூடிக்கொண்டார். சத்துருக்கள் முன்பாக என்னை ஜெயமாய் வாழ வைத்தார்.
சத்துருக்கள் முன்பாக என்னை ஜெயமாய் வாழ வைத்தார்.
எனவே இதயம் நிறைந்த நன்றி பலிகள் ஏறெடுப்பே. காலமெல்லாம் அவர் பாதம் அமர்ந்து வாழ்ந்திருப்பே. இதயம் நிறைந்த நன்றி பலிகள் ஏறெடுப்பேன். காலமெல்லாம் அவர் பாதம் அமர்ந்து வாழ்ந்திருப்பேன். மகனே என்றழைத்தார், துணையாய் கூடவே வந்தார்.
மகளை என்றழைத்தார், துணையாய் கூடவே வந்தார். மலை மேல் ஜொலிக்கும் பட்டணம் போல என்னை உயர்த்தி வைத்தார்.
மலை மேல் ஜொலிக்கும் பட்டணம் போல என்னை உயர்த்தி வைத்தார். எனவே இதயம் நிறைந்த நன்றி பலிகள் ஏறெடுப்பேன். காலமெல்லாம் அவர் பாதம் அமர்ந்து வாழ்ந்திருப்பேன். இதயம் நிறைந்த நன்றி பலிகள் ஏறெடுப்பேன். காலமெல்லாம் அவர் பாதம் அமர்ந்து வாழ்ந்திருப்பேன். நன்றி உள்ளம் துதிப்பாடும், நன்றி கீதம் தினம் பாடும். அன்பின் தேவன் என்னை காத்தார், கண்மலை மேல் உயர்த்தி வைத்தார்.
நன்றி உள்ளம் துதிப்பாடும், நன்றி கீதம் தினம் பாடும். அன்பின் தேவன் என்னை காத்தார், கண்மலை மேல் உயர்த்தி வைத்தார்.
இதயம் நிறைந்த நன்றி பலிகள் ஏறெடுப்பேன். காலமெல்லாம் அவர் பாதம் அமர்ந்து வாழ்ந்திருப்பேன். இதயம் நிறைந்த நன்றி பலிகள் ஏறெடுப்பேன். காலமெல்லாம் அவர் பாதம் அமர்ந்து வாழ்ந்திருப்பேன்.
அவர் இதயம் நிறைந்த நன்றி பலிகளை உமக்கு ஏறெடுப்பேன், காலமெல்லாம் அவர் பாதம் அமர்ந்து வாழ்ந்திருப்பேன். ஹல்லேலூயா. அந்த பாடலை நீங்கள் பாடினபடியே ஆமென். சங்கீதம் ஐம்பது அறுபத்தி ஐந்து ஒன்று, தேவனே சியோனிலே துதியானது உமக்காக அமைந்து காத்திருக்கிறது. ஆமென். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் பாடினது போல் அவர் பாதத்தில் அமர்ந்து துதித்து கொண்டே இருங்கள். கடைசி வரை கர்த்தர் உங்களை நடத்த உண்மை உள்ளவராக இருக்கிறார். எல்லாரும் ஒரு விசை வலது கரத்தை உயர்த்தி ஹல்லேலூயா.
எத்தனை பேர் நன்றியோடு தேவனை மகிமைப்படுத்த முடியும்? இது எனக்கா இதயம் நிறைந்த பலிகள் ஏறெடுப்பே, காலமெல்லாம் அவர் பாதம் அமர்ந்து வாழ்ந்திருப்பே. இதயம் நிறைந்த நன்றி பலிகள் ஏறெடுப்பே, காலமெல்லாம் அவர் பாதம் அமர்ந்து வாழ்ந்திருப்பே. ஒரு விஷயம் கூட சொல்லுங்க. இதயம் நிறைந்த இதயம் நிறைந்த நன்றி பலிகள் ஏறெடுப்பே, காலமெல்லாம் அவர் பாதம் அமர்ந்து வாழ்ந்திருப்பே. கடைசி ஒரு விஷயம் கூட. இதயம் நிறைந்த இதயம் நிறைந்த நன்றி பலிகள் ஏறெடுப்பே, காலமெல்லாம் அவர் பாதம் அமர்ந்து. ஆமே, கர்த்தர் துவங்கி இருக்கிறார். இன்று ஒரு பாடல் கர்த்தருடைய வருகை வரையிலும் கர்த்தர் அருமையான ஊழியரை கொண்டு அநேக பாடல்களை கர்த்தர் வெளியிடுவாராக. ஆண்டவர் ஒன்று தொடங்கிட்டார்னா அது குறுகாது, அது பெருகும். ஹல்லேலூயா. நம்ம கெட்டுற கெட்டடம் வந்து இப்படி போயிட்டு இருக்கோம், அவர் கட்டுற கட்டடம் இப்படி போயிட்டு இருக்கோம். ஆமே, அப்படிதான் கட்டுகிறவர் கடைசி வரை. இவர்கள் மாத்திரமல்ல, இவர்கள் தலைமுறைகளை கொண்டு வருகிற தலை தலைமுறை தலைமுறையாய் இவர்கள் கர்த்தரை ஆராதிக்கிற சந்ததி என்று அழைக்கப்படுவார்களாக. அவர்கள் மாத்திரமல்ல, இந்த நாளில் இந்த பாடல் வெளியீட்டு விழாவில் வந்திருக்கிற எல்லாரையும் அவன் கர்த்தர் இப்படியே ஆசீர்வதித்து எல்லாரும் பாட்டு எழுதுங்க. ஆமென். எல்லாரையும் கொண்டு கர்த்தர் பாட வைப்பாராக என்று வாழ்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்தி கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்து.